யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் திருகோணமலை தம்பலகாமத்தை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்துரை பாலராஜா அவர்கள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற முத்து சின்னத்துரை சிவபாக்கியம் தம்பதிகளின் அருமை மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் கமலம் தம்பதிகளின் மூத்த மருமகனும், இராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், தர்மினி, வசந்தினி, விஜயந்தினி, சிவானி, ஐராகினி, காலம் சென்ற முகுந்தன், தாரணி, கீதா, முகுந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அமிர்தலிங்கம், ஜெகதீசன், அம்பிகாநிதி, சாந்தலிங்கம், லோகநாதன், ஜெயகாந்தன், சிவசுந்தர் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற சின்னத்துரை பாலசிங்கம், சரோஜினி தேவி, ஜெயமலர், காலம் சென்ற சாரதா தேவி, ஜெகஜோதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற மங்கையற்கரசி பாலசிங்கம், காலம் சென்ற கல்யாண சுந்தரேசன், நித்யானந்தன், காலம் சென்ற தர்மசீலன், புஷ்பநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கார்த்திகா, ஆதவன், கௌதமன், பவித்ரா, அஷாந்த், அஞ்சுதா, விபுஜா, யஷாந்த், சங்கவி, சுபோதன், செந்தூரன், அச்சுதன், ஹரிஹரன், ஹம்சத்வன், காயத்ரி, புருஷோத்மன், ஷாலினி, மிதுன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஜானகி, வெற்றி, இசை ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.